திமுக ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கிட வேண்டும். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சி அமைக்க நிர்வாகிகள் பாடுபட வேண்டும் என ராமநாதபுரத்தில் நடைபெற்ற திமுக மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கேட்டுக்கொண்டார். ராமநாதபுரத்தில் மாவட்ட திமுக மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் முன்னிலை வகித்தார். வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகள் மேற்கொள்ளப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை துண்டு பிரசுரமாக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் வழங்கிட வேண்டும். ராமநாதபுரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள இருபத்தி எட்டு ஒன்றிய கழக மற்றும் ஆறு நகர் கழகத்தில் முப்பத்தி நான்கு பொதுக்கூட்டங்கள் நடத்தி மக்கள் நலத்திட்டங்களை எடுத்து கூறி வாக்காளர்களை தயார் செய்திட வேண்டும் என நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், முன்னாள் அமைச்சர் சுந்தர்ராஜன், மாவட்ட துணை செயலாளர் கருப்பையா, தொகுதி பொறுப்பாளர்கள் வேல்முருகன், அருண் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர்கிளை மற்றும் மகளிர் அணியினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இப்பொழுது இந்த நம்முடைய தலைவர் வந்து தான் இப்போ அருங்காட்சியகங்கள், மீனவர்களுக்கு பிரச்சனை, மீனவர் மாநாடு எங்கே நடத்தணும், நானும் மாவட்ட செயலாளர் முருகேசன் பண்ணி இங்கே நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி அவர் மீனவர் மாநாடு நடத்துவோம். மீனவர் மாநாடு நடத்த நடிச்சிருக்கலாம்.